மாமா, இது வரைக்கும் எத்தனையோ சரக்கு சாப்பிட்டுருப்பீங்க, இந்த மாதிரி ஒரு மிக்சிங்ல சாப்பிட்டுருக்கவே மாட்டீங்க.
டாடி, இந்தா ஸ்பெஷல் காக்டெயில். இது மாதிரி நாலு உள்ள விட்டேன்னு வையி, தாடி ஜிவ்வுன்னு பிச்சிட்டு போயிடும்.
தாடி பிச்சா பிச்சுட்டு போகுது, தலைமுடி சேர்ந்து பிச்சுக்கிச்சுன்னா
போற போது கொஞ்ச நாளைக்கு மொட்டை தலையோட அலையா.
சூப்பர் டேஸ்டியா இளநீல சாராயம். இது எப்படியா புதுசு புதுசா கண்டுபிடிக்கிறீங்க?
பட போட்டிய தேட்டர்ல கொண்டு வந்து இறக்கி வச்சோம்னா எங்களுக்கு என்ன வேலை? இது மாதிரி புதுசு புதுசா கண்டுபிடிக்கிறது தான். எப்படி ஆ
சூப்பர்.
ஏமாமா, அத்தை முன்னாடி தண்ணி கிண்ணி போடுவீங்களா?
அத்தையா, இந்த சாயங்கால நேரத்துல ஏப்பா அந்த ராட்சசி ஞாபகப்படுத்துறீங்க? அவ முன்னாடி எனக்கு பச்சை தண்ணி குடிச்சாலே கையெல்லாம் விட விட நடுங்க. நான் எங்க சாராயம் குடிக்கிறது?
ஏன் அத்தை என்ன அவ்வளவு பயமாக்கு?
மாப்பிள, என் பொண்டாட்டி இருக்காளே, அவ ஒரு பேய் பிசாசு. அவளுக்கு வாழ்க்கப்பட்டு என் வாழ்க்கையே வீணாயிருச்சு மாப்பிள. ஒரு மக கொடுமைப்படுத்தணுமோ அவ்வளவு கொடுமைப்படுத்திட்டா மாப்பிள என்ன.
கொடுமைப்பா கொடுமை. சார் சார் உங்க ஃபீலிங்ஸ் எனக்கு புரியுது சார். டேய், இன்னொரு இளநீ வெட்டான்
ஏய், என்ன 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 வரைகிற? என்னடி முறைக்கிற? என்னடி முறைக்கிற? இத பார், உன்னுடைய ஆணவ அயோக்கியத்தனம் அக்கிரமம் எல்லாத்தையும் அழிக்கிறதுக்கு அங்க வர போறேன் பார். இதெல்லாம் உங்க ஊர் நினைச்சிட்டாடே. எங்க ஊரு? பாறைப்பட்டி மண்ணு மேல நின்று மானே கவுண்டர் பேசிட்டு பார். மாப்பிளை பார், எப்படிப்பட்ட மாப்பிளை சேட்டை படிக்க தெரியுமா? ஏய், மேட்டு தெரிய மாட்டேன் உனக்கு. கறி குழந்தை எப்படிப்பட்டாலே அப்படிப்பட்டாலே சேத்துல போட்டு உழப்படுத்த மாப்பிள.
சார் வாங்க சார்.
இந்த மாப்பிளையை கூட்டு வந்து உன்னை ஏறி மிதிக்கிறலையா பார்.
சார் மிதிக்கல வாங்க சார்.
இவ்வளவு பேர் தெரியாது சார் உங்களுக்கு. ஆள் தான் சார் மூன்று அடி குண்டச்சு, ஆனா திமிரு அறுபது எழுபது அடி இருக்கு சார்.
என்ன மாப்பிள்ள கட்ட விட்டு ரேஞ்சுக்கு பேசிட்டு இருக்கான்?
சார் காமெடி
மாமா மாமா நீங்க வாங்க.
சார் வாங்க சார்.
ஆனா
பண்ணாதீங்க சார், இவ்வளவு அடிங்க
சார்
ஓ நீங்க
சார்.
வாங்க சார், வாங்க சார்,
வாங்க, காலையில பேசிக்கலாம்.
சார் உங்க கால் விழுந்து கேட்கிற அவ்வளவு ஒரு
வாங்க சார்.
அத்தை
டேய்
அடி அடிங்க சார்.
அத்தை நாங்க பாத்துக்க, நீங்க வாங்க.
போடா அண்ணா.
ஏய், தண்ணி போட்டுக்கிட்டு என்னை மரியாதையெல்லாம் பேசுறேன் மாப்பிள.
என்னடா மரியாதை?
அதெல்லாம் நல்லா போச்சு மேம், நல்லா உட்காரு, நீங்க உட்காரு.
உட்கார்றா உட்கார்றா.
எனக்கு ஒரு இளநீ வேட்டி கொடுங்கப்பா,
நான் அப்பவே சொன்னேன், நஞ்சு போன நாய் மாதிரி இருக்கான், இவனுக்கு ஒரு இளநீ போடணும்னு. பதினெட்டு இளநீ காலி பண்ணிருக்கான்.
சரி மாம்சே, வந்திருக்கா ஊர்ல இருந்து அப்புறம் கவனிக்க வேண்டாமா?
என்ன சரி வெட்டி
எதுக்குடா
எனக்கு ஒரு இளநீ வேணும்
போடு, போடாத பக்கம். என்னடா கொண்டாடா இங்க.
மாப்பிளுக்கு மறுபடியும் இருக்கிற வெட்டுறேன்.
மாப்பிள. என் பொண்டாட்டி பயங்கரமான ஆளு. அவளை அடக்கி நம்ம வழிக்கு கொண்டு வரணும்னா நீ என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்.
அப்ப கட்டி கொடு.
ஏய், நான் கட்டி கொடுப்பேன், அதை கேட்க நீ யாரா? என் பொண்ணை என் மாப்பிளைக்கு நான் கட்டி கொடுப்பேன், அதை கேட்க நீ யாரா? What relation?
ரொம்ப சவுண்ட் விடுறான், பொண்ணு அசிங்கமா இருக்கும் போல் இருக்கு.
கல்யாணம் பண்றத பத்தி இல்ல மாப்பிள, ஆனா அதுக்கு குறுக்க நிக்கிறதே என் பொண்டாட்டியா தான் இருக்கும். ஏன்னா அவ பயங்கரமான கிரிமினல். அவ ரூட்லயே போனா தான் நீ என் பொண்ணை கல்யாணம் பண்ண முடியும். அதனால நீ எங்க ஊருக்கு வர்ற, என் பொண்ணை சைட் அடிக்கிற.
ஆடுறா சக்க அரசக்க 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 அரசக்க. அத நம்ம மாப்பிள்ளை இப்ப பார்ட் டைம் பண்ணிட்டு இருக்காரு, அதையே ஃபுல் டைம் பண்ண சொல்றியா? அதெல்லாம் கெட்டியா பண்ணுவாரு.
அதுலயும் ஒரு சிக்கல் இருக்கு.
என்ன?
நீ தான் எங்க அக்கா பையன் அவளுக்கு தெரிஞ்சதுன்னு வையி, உடனே அத்துட்டு போயிருவாளுங்க.
ஐயோ,
அதனால கடைசி வரைக்கும் தெரியக்கூடாது மாப்பிள்ள.
அதெல்லாம் தெரியாதப்பா தாடி. முதல்ல கைய விட்டு வாந்தி எடு. ஓ இம்சியை எங்க ரெண்டு பேரால சமாளிக்க முடியல. மாப்பிள, ஏ மாப்பிள, நீ இன்னும் ஆளையே முழுசா பாக்கல, அதுக்குள்ள ட்ரீமுக்கு போயிட்டியா? ஓகே, நல்ல மாப்பிள நல்ல மாமனாரியா. ஒருத்தருக்கு போட்டா கண்டுக்குது, ஒருத்தருக்கு போடாமலே கண்டுக்குது.
எனக்கு ஒரு இளநீ வெட்டி கொடுங்க.
எப்பா என்ன ஆள விடுங்கடா.